السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹ்வுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் வாழ்க்கை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபோ தாபிஈன்கள் மற்றும் இந்த உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழப் போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. கண்ணியமிக்க சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை இந்த உலகத்தில் முஸ்லிமாக பிறக்க வைத்து முஸ்லிமாக வாழ்வதற்கு அல்லாஹ் தஆலா தன்னுடைய தூதர்கள் இறுதி தூதரான முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தஆலா நபியாக இந்த உலகத்துக்கு அனுப்பி வைத்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்துக்காக பட்ட கஷ்டங்கள், இந்த உம்மத்துக்காக அவர்கள் செய்த தியாகங்கள், குறிப்பாக இந்த உம்மத்தை பற்றிய கவலை எல்லாம் நாம் கடந்த சில ஜும்ஆக்கள் நாம் தெரிந்து கொண்டோம். எல்லாவற்றிற்கும் மேலாக பெருமானாரை நேசிப்பது கூட ஒரு மூமினுக்கு மிகவும் நன்மை தரக்கூடிய விஷயமாக, குறிப்பாக கடமை என்றும் அளவுக்கு எனது மார்க்கத்தில் சொல்லப்பட்டுள்ளது. பொதுவாக வந்து நம்ம ஒருத்தர் நேசிப்போம், ஒருத்தர் விரும்புவோம் இல்லைங்களா? நேசம் என்பது பொதுவாக இல்லாத, நேசம் இல்லாத மனிதன் பூமியில கிடையவே கிடையாது. யாருக்காவது உள்ளத்தில் பார்த்து சொன்னா ஏதாவது நேசம் இருக்கும். பாப்பா தன்னுடைய பெற்றோர் மீது நேசிப்பாங்க, தன் மனைவியை நேசிப்பாங்க, தன்னுடைய பிள்ளைகளை நேசிப்பாங்க, தன் குடும்பத்தை நேசிப்பாங்க. இது நேசம் என்பது பரவலா என்னன்னு சொன்னா பொதுவான ஒரு விஷயமாக இருக்கு. அதே நேரத்துல இந்த எல்லா நேசத்தை விடவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி நேசிப்பது என்பது மார்க்கத்துல மிகவும் உன்னதமான ஒரு கடமையாக, உன்னதமான நன்மை தர விஷயமாக மார்க்கத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான், அன் நபியு அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மூமின்களுக்கு அவர்களின் உயிரை விடவும் மிகவும் மேலானது என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். உயிரை விட மேலானது. ஒருத்தர் வந்து என்ன செய்வார் சொன்னா தன் உயிரை அதிகம் நேசிப்பாங்க. ஆனா தன்னை என்ன செய்வார், தன் உயிரை விட வேற எதுவும் அதிகம் நேசிக்க மாட்டாங்க, உயிரை தான் அதிகமா நேசிப்பாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான், ஒரு மூமினுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி எப்படி இருக்கணும்னு சொன்னா அவருடைய உயிரை விட என்ன செய்யணும், மிகவும் மேலானவராக இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். அப்ப அந்த மாதிரி வந்து நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வந்து வாழ்க்கையில நம்ம அந்த அளவுக்கு நேசிச்சாதான் நம்ம கல்புக்குள்ள ஈமான் என்ன செய்யும், ஈமான் வந்து பரிபூர்ணமாக அமையும். எந்த அளவுக்கு சொன்னா உமர் ரலியல்லாஹு அவங்க சொல்லி காட்டுறாங்க இல்லையா, ஒரு தடவை சொல்றாங்க, நபி பத்தி சொல்லுவாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் மீது சத்தியமாக ஹத்தா அகூன அஹப்ப இலைக மின் நஃப்ஸிக. அதாவது எப்படி சொன்னா, என்ன சொல்றேன்னா, யா ரசூலுல்லாஹ், லா அன்த அஹப்ப இலைய மின் குல்லி ஷைஇன் இல்லா மின் நஃப்ஸி. என் உயிரை தவிர நான் என்ன செய்யறேன், நான் உங்களை அதிகமா நேசிக்கிறேன்னு சொல்றாங்க. உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க, என் உயிரை தவிர நான் என்ன செய்யறேன், மற்ற எல்லாவற்றையும் நான் உங்களை அதிகமா நேசிக்கிறேன்னு சொல்லும் பொழுது அப்ப நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல்லாஹ் என்ன சொல்றாங்க, உமரே உங்க ஈமான் வந்து பூர்த்தி ஆகல, பரிபூர்ணமாகல சொல்றாங்க. அப்ப நான் திரும்ப சொல்றாங்க, ஏன்னு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈமான் எப்படி சொன்னா எப்ப வந்து பரிபூர்ணமாகும், எப்ப கல்புகள்ல வந்து நம்ம ஈமான் எல்லாவற்றையும் என்ன செய்யணும், நபியை நேசிக்கணும். அப்பதான் ஈமான் வந்து பரிபூர்ணமாக ஆகும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க. அப்ப சொன்னவர்கள் திரும்ப சொல்றாங்க, வல்லதி நஃப்ஸி பியதிஹி யா ரசூலல்லாஹ், என்னுடைய உயிர் வந்து யார் கைவசம் இருக்கிறது அந்த ரப்பி மீது சத்தியமாக நான் சொல்கின்றேன், ஹத்தா அகூன அஹப்ப இலைக மின் நஃப்ஸிக, நான் என்ன செய்யறேன் சொன்னா என் நஃப்ஸை விடவும் என்ன செய்யறேன், நான் உங்களுக்கு அதிகமா நேசிக்கிறேன் சொல்றாங்க. அப்ப சொல்றாங்க, ஃபைன்னஹு ஆன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமரே இப்பதான் என்ன செஞ்சு உங்க ஈமான் வந்து பரிபூர்ண பூர்த்தி ஆனதாக அவங்க சொல்லி காட்டுறாங்க. அப்ப எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, இந்த மாதிரி வந்து நம்முடைய ஈமான் என்பது எப்படி நபியின் நேசத்தோடு என்ன செய்யுது, அது வந்து சேர்த்து வைக்கப்பட்டுள்ளது. நீ நாம் நேசிக்கின்றோம். இப்ப நம்முடைய நேசம் எவ்வாறு, சஹாபாக்கள் நேசம் எவ்வாறு இருந்தது? ஏன்னா நம்மள நேசிக்கிறது தவிர பெரும்பாலும் பாத்தீங்கன்னு சொன்னா நேசம் என்பது நம்ம பேசிட்டு இருக்கிறது வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கையில கிடையாது.
நம்முடைய வாழ்க்கையில பார்த்தோம்னு சொன்னா எப்படி சொன்னா நம்ம எது தோன்றுப்படுதோ அதை என்ன செய்வோம், நம்ம அந்த வாழ்க்கையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்க்கையை நம்ம எது பின்பற்றுகின்றோம். சில நேரத்தில் நம்ம ஒத்து வரல என்ன செய்யலாம், நாம் விட்டு விடுகின்றோம். ஆனா எப்படி சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிப்பது அதே நேரம் என்ன தெரியுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வந்து பின்பற்றுவது என்ன செய்யுங்க, நபியின் நேசம் இருப்பதாக மார்க்கம் சொல்கிறது. சஹாபாக்கள் எப்படி சொன்னா அந்த வாழ்க்கையில பாருங்க, எல்லாவற்றையும் மீது எப்படி வாழ்ந்தாங்க, நபி தான் வந்து முன்னிலையில் வச்சாங்க. நபி வந்து முன்னிலை படுத்தினாங்க சஹாபாக்கள். எந்த அளவுக்கு சொன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஹிஜ்ரத் பயணத்தை சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போறாங்க, கூட தோழராக என்ன செய்றாங்க, அபூபக்கர் சித்திக் அவங்கள கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது சம்பவத்தை பார்க்கிறோம். அபூபக்கர் என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து பயணம் பண்ணும்பொழுது கொஞ்ச நேரம் முன்னாடி போறாங்களாம். திடீர்னு என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு முன்ன விட பின்ன போகிறேன்றாங்க. திடீர்னு கொஞ்ச நேரம் பொறுத்து வலது பக்கம் போறாங்க, இடது பக்கம் வந்து சுத்தி சுத்தி வராங்களாம். ஏன் சொன்னா இது எதுக்காக வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது அபூபக்கர் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு வந்து எந்த விதத்திலும் ஆபத்து வரக்கூடாது, இதுதான் காரணம். முன்ன உங்களுக்கு அதாவது முன்பக்கமா உங்களுக்கு ஆபத்து வரக்கூடாது, பின்பக்கமா ஆபத்து எது வந்தா என்ன தாக்கணும் பரவாயில்ல, உங்களுக்கு தாக்கக்கூடாது. இதுதான் நபியின் நேசமானது சஹாபாக்களுக்கு. எந்த அளவுக்கு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கங்களேன், அவங்க என்ன தெரியுமா, எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருவாங்க, எல்லாத்தையும் விட்டுடுவாங்க. இது சஹாபாக்கள். இது இன்னும் சொல்ல போனா சொல்லுவாங்க இல்லையா, உஹது போர்ல வந்து எப்படி சொன்னா சில பாங்க, அதாவது ஒரு பெரிய ஒரு கலவரம் ஏற்படுது. என்ன கலவரம் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹீதாக்கப்பட்டாங்க உஹது போர்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹீதாக்கப்பட்டதாக செய்தி வந்த உடனே என்ன தெரியுமா, எல்லா சஹாபாக்களும் என்ன செஞ்சாங்க, பரபரப்பா ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. நபியே போயிட்டாங்க, நாம எதுக்காக இருக்கணும். சில பேர் என்ன செய்றாங்க, துணிஞ்சு போய் வந்து ஷஹீதானாங்க. சில பேர் சொன்னா அந்த இடத்தை விட்டு வெளியே போயிட்டாங்க சில பேர். இப்படி வந்து கலவரம் ஏற்பட்ட நேரத்துல தான் ஒரு பெண்மணி வேகமா வராங்க. பெண்மணி வராங்க, எப்படி வராங்க தெரியுமா, நபி எப்படி இருக்கிறாங்க அப்ப சொல்றாங்க, அந்த பெண்கள் சொல்றாங்க, அம்மா உன்னுடைய தந்தை வந்து ஷஹீதாக்கப்பட்டுட்டாங்க இந்த போர்ல. இன்னா இல்ல அவர் என்ன செய்யறாங்க, அது இருந்து போட்டோம், நான் அதாவது ரசூலுல்லாஹ் எப்படி இருக்கிறாங்க. திருப்பி சொல்றாங்க, உங்க கணவன் வந்து போர் ஷஹீதாக்கப்பட்டாங்க. இப்படி வந்து அந்த பெண்மணியுடைய கணவன், தந்தை, மகன் என்று அந்த பெண்ணுக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய எல்லா ஆண்களும் ஷஹீதாக்கப்பட்டுட்டாங்க. ஆனா அந்த பெண்ணுக்கு என்ன செய்யல, எந்த ஒரு கவலும் ஏற்படல, அது பெரிய துக்கத்தை ஏற்படுத்தல. அவங்க சொன்ன வார்த்தை என்ன, ரசூலுல்லாஹ் எப்படி இருக்கிறாங்க என்று கேட்டுட்டே போறாங்க. எந்த அளவுக்கு சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணால பார்த்த பிறகு அந்த பெண் சொன்ன வார்த்தை தெரியுமா, யா ரசூலுல்லாஹ் குல்லு முசீபத்தின் பாதக ஜலலும், யா ரசூலுல்லாஹ் எல்லா முசீபத்தும் உங்களை பார்த்த பிறகு லேசாயிடுச்சு. அது பெண்ணுக்கு பாதுகாப்பு எதுவும் இல்லை, கணவன் கிடையாது, மகன் கிடையாது, தந்தை கிடையாது, சகோதரன் எல்லாம் ஷஹீதாயிட்டாங்க போர்ல. ஆனா அந்த பெண்ணுக்கு என்ன தெரியுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வந்து கண்ணால பார்த்த உடனே என்ன தெரியுமா, அவங்க வந்து இந்த துக்கம்லாம் சாதனமாக விட்டது. அப்ப என்ன தெரியுமா, தனக்கு எது நேர்ந்தாலும் பரவாயில்லை, ரசூலுல்லாஹ் பாதுகாக்கப்பட வேண்டும். இதான் நேசம்.
தன்னுடைய உயிரை விட நேசிப்பது. நமக்கு வந்து என்ன ஆனாலும் பரவாயில்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா அதே உஹது போறது எப்படி தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா என்ற பெண்மணி, பெண் சஹாபி பெண்மணி. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னா பெண்கள் வந்து என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க வந்து போரில் வந்து போர் செய்ய மாட்டாங்க. போர்ல வந்து மருத்துவ உதவி செய்வாங்க தவிர போர்ல வந்து போர் செய்ய மாட்டாங்க. பெண்களுடைய இது அதுதான், போர் செய்யக்கூடாது மார்க்கத்துல. ஆனாலும் கூட எப்படி சொன்னா அந்த உஹது போர்க்களத்தில் முன்பு சொன்ன மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹீதாக்கப்படுவதாக செய்தி வந்தவர்கள் என்ன செய்றாங்க, முஸ்லிம்லாம் வந்து தெரித்து ஓடுகின்றார்கள். அந்த நேரத்துல எதிரிக்கு வந்து அந்த வீடு தாக்காத வண்ணம் சுற்றி நின்று போராடி யாருன்னு பார்த்தா சில ஆண் சஹாபிகள் சேர்ந்து உம்மு அம்மாரா ரலியல்லாஹு அன்ஹா பெண் என்ன செய்றாங்க, அவர்களும் வந்து அந்த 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 கூட்டத்தில் இருந்ததாக சம்பவத்துல பார்க்கிறோம். எல்லா தாக்குதலும் மேல அவங்க வந்து வாங்கிக்கிறாங்க. கிட்டத்தட்ட எப்படி சொன்னா சொல்றாங்க, அதாவது 18க்கும் மேல காயம் வந்து அந்த பெண்மணி உடல் ஏற்பட்டதாக. அவங்க வழி தெரியல, அவங்க வழி தெரியல. அவங்க என்ன தெரியுமா செய்யறாங்க, எல்லாருக்கும் மேல அங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ் நீங்க துவா செய்யுங்க, நீங்க துவா செய்யுங்க. என்ன தெரியுமா, நானும் என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன், என்னுடைய பிள்ளைல என்ன செய்யணும், சொர்க்கத்துல உங்க கூட இருக்க வேண்டும் துவா கேட்கறாங்க. அவங்க கேட்டது என்ன தெரியுமா, எனக்கு ஒரு உலகத்துல என்ன சோதனை வந்தாலும் பரவாயில்லை, ஆனா என்ன செய்யணும், சொர்க்கத்துல நாங்க உங்க கூட இருக்க வேண்டும் துவா கேட்குமாறு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு துவா கேட்டாங்க என்ன தெரியுமா, அல்லாஹும்ம ஜஅல்ஹும் ருஃபகாஇ ஃபில் ஜன்னah, யா அல்லாஹ் இவங்களை வந்து சொர்க்கத்துல என்னோடு இருக்க செய்வாங்க துவா கேட்டாங்க. நபியுடைய துவா. இந்த துவாக்கு முன்னாடி அவங்க என்ன செய்யல, பூமியில் ஏற்பட்ட அந்த சோதனை அவங்க வந்து பெரிதாக தெரியவில்லை. எந்த அளவுக்கு சொன்னா நம்ம அடிக்கடி கேட்ட சம்பவம் தான் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபி, நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு வந்து என்ன சொன்னா, ஒரு கட்டத்துல வந்து எதிரிகிட்ட மாட்டி வேறொரு கட்டத்துல என்ன செய்றாங்க, எதிரிக்கு வந்து பிடிச்சிடுறாங்க. எதிரிக்கு வந்து பிடித்து விட்டு என்ன தெரியுமா, அந்த நேரத்துல வந்து அவங்க வந்து மரண தண்டனை விதிக்கிறாங்க. அதை கொல்ல போறாங்க, தூக்கில் ஏற்ற போறாங்க. அந்த தூக்கில் ஏற்ற போகும்போது என்ன தெரியுமா, அந்த நேரத்துல வந்து சொல்றாங்க, ஹுபைபே நீங்க ஒண்ணே இல்லை, நான் வந்து உங்களை விட்டுடுறோம், நாங்க உங்களை விட்டுடுறோம். இந்த இடத்துல நீங்க வந்து பின்பற்றக்கூடிய முகமது என்ன செய்யணும், இங்க இருந்தா நீங்க இருப்பதாக சொல்லிட்டு வச்சீங்களே, நாங்க உங்களை விட்டுடுறோம் சொல்றாங்க. எது அந்த மரண அந்த தூக்கு மேடையில யார் இருக்கணுமா, முகமது நபி இருந்தா நான் இருப்பதை நான் வந்து விரும்புற சொல்லணுமா, யாரு ஹுபைப் சொல்ல வேண்டும் என்பதாக நான் காஃபின்னு சொல்றாங்க. அப்ப வந்து ஹுபைப் சொல்றாங்க, நான் வந்து சொகுசாக இருக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலில் வந்து காலில முள் தைப்பது கூட நான் வந்து விரும்ப மாட்டேன் சொன்னாங்க. முள் தைப்பது என்ன செய்ய விரும்ப மாட்டேன் சொல்லி ஷஹீதாக்கப்படுறதாக நம்ம சமூகத்துல பார்க்கிறோம். அப்ப அந்த அளவு சஹாபாக்கள் நேசம் எப்படி இருந்துச்சுன்னா மிக வந்து உன்னதமாக இருந்தது. எல்லாவற்றுக்கும் மேலாக பார்க்கிறோமா இல்லையா? அதாவது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல வந்து ஒரு ஆயத்தை இருக்கிறான். என்ன ஆயத்தை இருக்கிறான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தர்ஃபவு அஸ்வாதும் ஃபௌக சௌதின் நபி.
அல்லாஹ் குர்ஆன் சொல்றான். அதாவது குர்ஆன்ல நான் 6666 ஆயத்துல பாத்தீங்கன்னு சொன்னா சில வசனம் என்ன தெரியுமா, நபி கிட்ட வந்து எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பது போன்ற ஆயத்தை அல்லாஹ் தஆலா குர்ஆன் இருந்திருப்பான். நபி எப்படி பேசணும், நபி வந்து எப்படி பழகணும், நபி வீட்டுக்கு போனா எவ்வாறு இருக்க வேண்டும் அல்லாஹ் தஆலா சில அதபுகளை அல்லாஹ் சொல்லியிருப்பான். அந்த வரிசையில அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான், விசுவாசிகளே, லா தர்ஃபவு அஸ்வாத்தும் ஃபௌக சௌதின் நபி, நபியுடைய சப்தத்துக்கு முன்னால உங்க சப்தத்தை நீங்க உயர்த்தாதீங்க. இது ஆயுது. அவ்வாறு உயர்த்தல என்ன ஆகும், உங்க அமல்லாம் வீணா போயிடும் சொல்லி அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்குறான். இந்த ஆயத்தை இறக்குன உடனே என்ன தெரியுமா, அந்த ரசூலுடைய சபையில் இருக்கக்கூடிய ஹாத்திப் ரலியல்லாஹு அன்ஹு, ஹாத்திப் சாபித் என்ன செய்றாரு, சாபித் ரலியல்லாஹு அன்ஹு என்ன சொன்னா, அவங்க என்ன செய்றாங்க சொன்னா, அவங்க வந்து கொஞ்சம் சத்தம் அதிகமா பேசுவாங்க. வழக்கத்துக்கு மாற எப்படி சொன்னா சாதாரண பேசுறதுல சத்தம் அதிகமா இருக்கும், வழக்கமா பேசிட்டு இருப்பாங்க போல இருக்கு. இப்ப இந்த ஆயத்தை இறங்கணும்னு என்ன தெரியுமா, அவர் வெளியே வரதே விட்டுட்டாரு, வெளியே வரதே இல்லையா. என்ன செஞ்சாரு, நேரா வெளியே அழுதுட்டே வீட்டுக்கு போனாராம். அழுது வீட்டுக்கு போகிறது இல்லாம பள்ளிக்கே வருவதும் கிடையாது, வீட்டுக்குள்ளேயே அடைப்பட்டு கொண்டார். அதுவும் இல்லாம தன்னுடைய மனைவி கிட்ட சொன்னா என்ன தெரியுமா, பெரிய கூண்டு அடைச்சிருப்பான், கூண்டு அடைச்சு அந்த கூண்டலுக்கு வந்து வெளியே ஒரு வெளியே கூண்டு போட்டு கூண்டுக்குள்ள வச்சுடு, வெளியே விட்டுறாத, ஏன் தெரியுமா, என்னோட அமல் வீணாயிடக்கூடாது சொல்லி அந்த கூண்டுக்குள்ள இருந்தாராம். இவருடைய செய்தி கேட்டு இன்னும் சஹாபி என்ன செய்றாரு, போய் விசாரிக்கிறாங்க, என்ன பையன் பள்ளிக்கு வர்றது இல்ல, இல்ல நான் வர்றது பிரச்சனை இல்லை, என்னோட அமல்லாம் வீணா போயிடும், என்னோட அமல் வீணாக போயிடும். ஏன்னு சொன்னா இயற்கையாகவே என்னோட சப்தம் வந்து உயர் சப்தம் வந்து அதிகமா தான் இருக்கும், நான் வேண்டுமென்று பேசுறது கிடையாது, என் துணையே அப்படிதான் இருக்கும். ஆனா அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், என்ன சொன்னா, லா தர்ஃபு அஸ்வாதும் ஃபௌக சௌத்தின் நபி. அல்லாஹ் சொல்றான், நபியுடைய சப்தத்துக்கு முன்னாடி உங்க சப்தத்தை நீங்க உயர்த்த வேண்டும் அல்லாஹ் தஆலா கட்டளை போட்டுட்டான், அண்ணா நான் பள்ளிக்கு வர மாட்டேன்னு சொல்றாங்க. இப்ப இந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே ரசூல் என்ன செய்றாங்க, சாபித்துக்கு வந்து பள்ளிக்கு வர சொல்றாங்க. இப்போ என்ன செய்றாங்க, அவரும் பள்ளிக்கு வராங்க. வந்த உடனேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேக்குறாங்க, சாபித்தே உங்களுக்கு வந்து பொருத்தமா அதை சொல்றாங்க, சாபித்தே அல்லாஹ் தஆலா வந்து உங்களுக்கு வந்து சொர்க்க வாழ்க்கை தருவதை நீங்க வந்து ஏற்றுக்கொள்வீங்களா, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஷஹாதத்தை தருவதை நீங்க வந்து ஏற்றுக்கொள்வீங்களா சொல்லி என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவருடைய அந்த தன்மையை வந்து அல்லாஹ் தஆலா பொருந்தி கொண்டதாக என்ன செய்றாங்க, அவங்க வந்து ஏற்றுக்கொள்கின்றார்கள். அதாவது நீங்க இயற்கை சப்தம் பேசுறீங்க, பிரச்சனை இல்லை, நீங்க வந்து கவலைப்படாதீங்க, அல்லாஹ் தஆலா உங்க அமலை வீணாக்க மாட்டாங்க ரசூல் என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அந்த அவருடைய அந்த பயத்தை போக்குறாங்க. அப்ப வந்து அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல அடுத்த ஆயத்தால இருக்கிறான், இன்னல்லதீன யகுல்லூன அஸ்வாத்தஹும் இன்த ரசூலில்லாஹி, நிச்சயமாக யார் வந்து ரசூலுல்லாஹ் முன்னால் தன்னுடைய சப்தத்தை தாழ்த்தி கொள்வாங்களோ, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யார் வந்து ரசூலுல்லாஹ் முன்னாடி தன்னுடைய சப்தத்தை தாழ்த்தி கொள்வாங்களோ, உலாயிக அல்லதீன இம்தஹன அல்லாஹு குலூபஹும் லித்தக்வா, அல்லாஹ் என்ன செய்ய தெரியுமா, அந்த மக்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், தக்வாவுக்காக அல்லாஹ் தஆலா வந்து எடுத்துக்கொள்கின்றான். அல்லாஹ் பரிசோதிக்கிறான். பரிசோதித்து அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் தக்வா வந்து அல்லாஹ் உண்டாக்குவதாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். லஹும் மக்ஃபிரத்து வ அஜ்ருன் அதீம், அந்த மக்களுக்கு மன்னிப்பு உண்டு அல்லாஹ் சொல்றான். வ அஜ்ருன் அதீம், மகத்தான நற்கூலி உண்டுன்னு அல்லாஹ் என்ன செய்றான், அல்லாஹ் குர்ஆன் ஆயத்து இருக்கிறதாக நம்ம சம்பவத்துல பார்க்கிறோம்.
அப்ப சஹாபி என்ன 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 நினைச்சாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி வந்து சப்தத்தை உயர்த்தி பேசினா அல்லாஹ் தஆலா வந்து அது அமலை வந்து அல்லாஹ் வீணாக்கிடுவான்னு என்ன செய்றாங்க? அந்த ஆயத்தை வந்து கேட்டு பயந்த உடனே என்ன செய்றாங்க? வெளியே வரதையே தவிர்த்துட்டாங்க. நீங்க நம்ம என்ன செய்யறோம்? நபி நேசம் சொல்றோம், நபி மேல முகமது இருப்பதா நம்ம சொல்கின்றோம். ஆனா வாழ்க்கையில பார்த்தோம் சொன்னா எவ்வளவு முரண்பாடுகள், எத்தனை முரண்பாடுகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கையை சொல்லுவாங்க இல்லையா? அந்த காலத்துல ஒரு சஹாபி என்ன செய்யறா, நேரா வந்து ஒரு அரசரை பார்க்க போறாங்க. அரசரை பார்க்க போறாங்க. அரசரை பார்க்க போற இடத்துல எப்படி சொன்னா அவன் என்ன செய்றாங்க, சாப்பிடும் போது எப்படி சொன்னா, சாப்பிடும் போது கீழே சாப்பாடு சிந்தக்கூடாது. சாப்பாடு சிந்தனா பறக்கத்து இருக்காது. நபி சுன்னத்து அதுதான். ஒரு சஹாபா என்ன செய்றாங்க, சாப்பிட கீழே சிந்தனா கூட என்ன செய்வாங்க, எடுத்து வந்து அதை என்ன செய்வாங்க, தண்ணி நினைச்சு சாப்பிடுவாங்க. இது நபியை சுன்னத்து. இது கூட அந்த சஹாபி என்ன செஞ்சாங்களா, சபையிலோட இவ்வளவு பேர் இருப்பது கூட பார்க்காம என்ன செய்றாங்க, அது சுன்னத்தை பின்பற்றியதாக சம்பவத்துல பாக்குறோம். அப்பொழுது கேட்கறாங்க, என்னங்க இவ்வளவு பெரிய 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 அரசெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, நீங்க இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் சுன்னத்தை பின்பற்ற வேண்டுமா? அவன் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? இவங்களுக்காக நபியின் சுன்னத்தை விடணுமா? இவங்க வந்து உலகத்துக்காக அவங்க என் ரசூல் என்ன தெரியுமா, எல்லாமே கற்றுக் கொடுத்துட்டாங்க. ஒரு சிறிது கழித்தால் எப்படி கழிக்க வேண்டும், எப்படி சுத்தம் பண்ணணும்னு செஞ்சு அதுவும் சொல்லி கொடுத்துருக்காங்க மார்க்கத்துல. எப்படி இவ்வாறாக இன்ச்சு பை இன்ச்சாக என்ன செய்றாங்க, சஹாபா நபி வந்து பின்பற்றினாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னு சொன்னா சஹாபாக்களோட ஈமான் என்பது நம்முடைய ஈமான் விட ரொம்ப உயர்ந்தது. ஏன் தெரியுமா? நபியை சொல்லிட்டாங்க சொன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துருவாங்க. நபி சொல்லிட்டாங்களா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துருவாங்க. எந்த அளவுக்கு சொன்னா சொல்லுவாங்க இல்லையா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லுவாங்க, அவங்க பசியா இருக்கிறாங்க. அவங்க பசியா இருக்கும்போது எப்படி சொன்னா ஒரு சஹாபிக்காங்க ரசூலுல்லாஹ் எத்தனையோ அரசர்ல என்ன செய்றாங்க, அதாவது அல்லாஹ் மாரசி அரசர்ல வந்து மாடா மாளிகையில இருக்கிறாங்க. நீங்க சரியா சொல்றாங்க, என்ன செய்யறோம், உங்களுக்கு வந்து ஒரு மிருதுவான பஞ்சு மெத்தையை நாங்க உண்டாக்கி தரோம், நீங்க அதுல படுத்துக்குங்க, நல்ல உணவு சாப்பிடுங்க. அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எனக்கு இது தேவையில்லை, நான் இதுக்காக நான் பூமிக்கு வரவே இல்லை. நான் வந்த நோக்கம் என்ன தெரியுமா, அல்லாஹ்வோட மார்க்கத்தை உங்களை எத்தி வைக்கணும், அல்லாஹ்வோட மார்க்கத்தை உங்களுக்கு வந்து எத்தி வைக்கணும், இதுதான் பூமிக்கு வந்தேன் என்பதை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த சஹாபா என்ன செஞ்சாங்க, நபியை வந்து அந்த அளவு மிக உயர்ந்த அந்தஸ்துல வச்சு பார்த்தாங்க. இங்க நாம என்ன செய்யறோம், நாம என்ன செய்யறோம், நபி பத்தி பேசுறோம் தவிர நபியோட ஒரு சுன்னத்துங்க, ஏதாவது சுன்னத்து பின்பற்றணுமா இல்லையா? பின்பற்றணும். நபியோட சுன்னத்தை நியத்தில் பின்பற்றணும். சாப்பிடும் போது சரி, தூங்கும் போது சரி, நபியோட சுன்னத்து இருக்கு. உடையில நபியோட சுன்னத்து இருக்கு, பேச்சில நபியோட சுன்னத்து இருக்கு. அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்றா, குல் இன் குன்தும் துஹிப்புனல்லாஹ ஃபத்தபியூனி. நபி நீங்க சொல்லுங்க, நீங்க அல்லாஹ் தஆலாவை நேசிப்பதாக இருந்தால் என்னை பின்பற்றுங்க அல்லாஹ் சொல்றான். நபி நேசம் வந்து எப்படி நம்ம வந்து வெளிப்படணும், நபியோட வாழ்க்கையை நம்ம வந்து பின்பற்றி வாழ வேண்டும். அதே நேரத்துல நான் போன ஜும்மால சொன்ன மாதிரி நபியுடைய பேரை கேட்டா ஸலவாத்து சொல்லணும். எத்தனை பேர் ஸலவாத் சொல்றோம் நாம இன்னைக்கு? ஸலவாத்துல அதிக நன்மை இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, மன் ஸல்லா அலைஹி ஸலாத்து வாஹிதா, யாராவது என் மேல வந்து ஒரு முறை ஸலவாத் சொன்னாங்க சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி அஷரா, அல்லாஹ் என்ன செய்யறாரு, அல்லாஹ் 10 முறை அல்லாஹ் அருள் செய்வதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க.
இந்த அளவுக்கு பாத்தீங்க சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில மிகவும் நெருக்கமானவர். அல்லாஹ் சொல்றான், நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். இதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மூமின் வாழ்க்கை நபி எப்படி தெரியுமா? எல்லாவற்றையும் விட, உயிரை விட மேலானவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இங்க மட்டும் இல்லைங்க, இங்க மட்டும் இல்ல, கியாமத்துல எப்படி நமக்காக சஃபா செய்யக்கூடியவங்க, நமக்காக பேசக்கூடியவங்க. சொல்றாங்க நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கியாமத்து நாள்ல எல்லா மக்களும் என்ன செய்ய, யா நப்சி யா நப்சின்னு ஓடுவாங்களாம். ஆனா ஒரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யா உம்மத்தி யா உம்மத்தின்னு ஓடுவாங்க. அல்லாஹ் கிட்ட வந்து மன்றாடுவாங்க, சபாதி கேட்பாங்க, நமக்காக சபாதி கேட்பாங்க. ஆக அந்த அடிப்படையில பார்க்கும்போது என்ன செய்யணும்? நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து வாழ்க்கையில எல்லா விஷயமும் செய்யுங்க. அதான் சொல்லுவாங்க இல்லையா, நம்ம எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரே ஒரு ஆயத்து சொல்லி முடிச்சுக்கிறேன். அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், சூரா தௌபால அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், குல் இன் கான ஆபாஉக்கும் வ அப்னாஉக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும். அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய பிள்ளைகள், உங்களுடைய சகோதரர்கள், உங்களுடைய மனைவிமார்கள், வ அஷீரத்துக்கும் உங்களுடைய சொந்த பந்தங்கள், வ அம்வாலி இக்தரஃப்துமுஹா, நீங்கள் தேடி திரட்டிய செல்வங்கள், நம்முடைய செல்வங்கள், வ திஜாரத்தும் தக்ஷௌன கசாதஹா, நஷ்டத்தை பயப்படக்கூடிய உங்களுடைய வியாபாரம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். வ மசாகின் தர்தௌனஹா, நீங்கள் விரும்பக்கூடிய உங்களுடைய வீடுகள், இவையெல்லாம் வந்து அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி, அல்லாஹ்வை விடவும் அல்லாஹ்வுடைய ரசூலை விடவும் அவன் மார்க்கத்துக்காக தீனுக்காக வந்து இப்ப நான் வந்து போராட்டம் செய்வதை விடவும் என்ன செய்யறோம், இதை விட உங்களுக்கு வந்து மிக விருப்பமானதாக இருக்குமேயானால் ஃபதரப்பசு, நீங்க எதிர்பார்த்து கொண்டிருங்கள். ஹத்தா யஅதி அல்லாஹ் பி அம்ரிஹி, அல்லாஹ் என்ன செய்வான், தன்னுடைய கட்டளை வந்து அல்லாஹ் தஆலா அனுப்புவான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அப்ப வெற்றி எதுல இருக்கு? நபி ஸல்லல்லாஹு வாழ்க்கை தான் இருக்குது. அல்லாஹ் தஆலா குர்ஆனை இறக்கி தந்துட்டான். குர்ஆனுடைய வாழ்க்கை, குர்ஆனுடைய விளக்கம் எதுல இருக்கு? நபியுடைய வாழ்க்கையில இருக்கிறது. நபியுடைய வாழ்க்கையில இருக்கு. நபி ஸல்லல்லாஹு ஹதீஸை விட்டு குர்ஆனை மட்டும் நம்ம வந்து பார்க்க முடியாது, நான் வந்து பார்க்க முடியாது. சில பேர் சொல்லுவாங்க குர்ஆன் மட்டும் போதாங்க. நீங்க சில கூட்டம் இருக்கு, குர்ஆன் மட்டும் போதும், ஹதீஸ் தேவையில்லை. எத்தனையோ இமாம்கள் எப்படி சொன்னா ஹதீஸ்க்காக தியாகம் செஞ்சு ஹதீஸை வந்து பிரிச்சு வச்சிருக்கிறாங்க நம்ம வந்து பின்பற்றும் வகையில. ஆனா என்ன தெரியுமா, குர்ஆன் மட்டும் போதும், ஹதீஸ் தேவையில்லைன்னு சொன்னா நம்ம வாழ்க்கையில அமல செய்ய முடியாது, அமல செய்ய முடியாது. ஏன் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனை வந்து அல்லாஹ் என்ன செய்யறான், தொழுகை அல்லாஹ் சொல்லி காட்டலாம். தொழுகை எப்படி என்பது ரசூல் ஸல்லல்லாஹு ஹதீஸ்ல பார்க்க முடியும். அல்லாஹ் தொழுகை அல்லாஹ் என்ன செய்யறான், நீங்க வந்து 5 பேர் தொழுகை அல்லாஹ் சொல்லி காட்டலாம். அல்லாஹ் ஃபஜ்ர், லுஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா இந்த பேர் இருக்கு ஹதீஸ்ல பார்க்க முடியும். அதே அல்லாஹ் வந்து ஒழு செய்யும் அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். ஆனா எப்படி சுத்தம் செய்ய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்க முடியும். இவ்வாறாக பார்த்து சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வாழ்க்கை இல்லாம நம்ம குர்ஆன் நம்ம வந்து விளங்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? வாழ்க்கையில குர்ஆனை பின்பற்றணும், ஹதீஸை பின்பற்றணும்.
அதே நேரத்துல பார்க்கணும்னு சொன்னா ஒவ்வொரு விஷயம் சரிங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை அவங்களுடைய விளக்கம் இல்லாம நம்ம குர்ஆன் நம்ம நெருங்க கூட முடியாது. அல்லாஹ் தஆலா பாதுகாப்பான். ஏன் சொன்னா நம்ம அந்த மாதிரியான காலத்துல நம்ம வந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா நம்ம ஈமான் நல்லா பாதுகாப்பானாங்க. குறிப்பாக நாம் வாழக்கூடிய காலத்துல வந்து எல்லா நேரமும் சரி, எப்படி இந்த உலகத்தில் நபியுடைய உம்மத்தாக நாம் இருக்கின்றோம், அதே மாதிரி கியாமத்தில் என்ன செய்யணும், நபியுடைய உம்மத்தாக நம்ம வந்து உயர்த்தெழுந்து என்ன செய்யணும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட சொர்க்கத்தை செல்ல ஒரு பாதை அல்லாஹ் எனக்கு உங்களுக்கும் அல்லாஹ் வழங்குவானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல் தோதுங்க.